Hello my dear friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பூஜை அறைக்கு வாங்கின சில பூஜை கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இந்த விளக்கு ரொம்பவே சூப்பராக வந்து இருக்குது. இது வந்து பாலாஜி லக்ஷ்மி தாயார் இருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு ரொம்ப அழகாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம், அந்த பாலாஜியோட முகமுமே அப்படியே சிரித்த முகமாக அழகாக வந்துட்டு இருக்குது. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷிங்கில் வந்துட்டு இருக்குது. லேக்கர் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ரொம்ப வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டாவே வந்து போதும். லக்ஷ்மி தாயாரும் வந்துட்டு ரொம்ப அழகாக டீட்டெயிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. தாமரை மலரில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது வந்து ஆன்டிக் ஃபினிஷிங்கில் தான் இந்த விளக்கு ஃபுல்லுமே வந்துட்டு இருக்கும். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப்பாக வந்துட்டு இருக்குது. நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து விளக்கேற்றலாம். ஸோ அந்த இடம் ஃபுல்லுமே வந்து ஸ்மூத்திங்காக வந்துட்டு இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு கொடி வந்து படர்ற மாதிரி ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னையில் மயிலாப்பூரில் இருக்க விஜயா ஸ்டோரில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதே மாதிரியான ப்ராடக்ட்ஸோட ஆன்லைன் லிங்க் கிடச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்பவே வந்து பெருமாள் தாயார் வந்து பிடிக்கும். ஸோ அதனால் இந்த விளக்கு வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த விளக்கு தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வருது. நமக்கு இந்த காசுக்கு வந்து ரொம்பவே ஒர்த்தி தான். வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லலாம் வந்துட்டு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அபோவில் தான் வந்துட்டு இந்த விளக்கே வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபக்கால் தான் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக இதுவுமே வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். வீடு ஃபுல்லும் வந்துட்டு சாம்பிராணி காமிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அகலமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கைப்பிடிக்கிற இடமும் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து வருது. நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக வந்து சாம்பிராணியை வந்து போடலாம். அது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் செப்பரேட்டாகவே வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஃபுல்லான ஹெவி பிராஸ் மெட்டீரியலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. செம்ம வெயிட்டாக வந்துட்டு இருக்குது. இந்த இது ஷைனிங்காக வந்துட்டு இருக்குது. அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இந்த ஓம் விளக்கு தான் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம செவ்வாய்க்கிழமை வந்து முருகர் வழிபாடப்ப இந்த விளக்கு ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். இந்த விளக்குமே நல்லா டீட்டெயிலிங்கான ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிள் சர்க்கிளாக வந்து போட்டிருக்கு. அப்புறம் ஓம் வந்து போட்டு விளக்குல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விளக்குல வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம்.
ஒரு ரெண்டு விளக்கு வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு பக்கமும் வச்சு விளக்கேற்றுறதுக்காக ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இந்த விளக்கோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட விலை வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வருது. ரொம்ப டீட்டெயிலிங்காக எனக்கு ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபைடாக வந்துட்டு இருக்குது இந்த கலெக்ஷன்லாம் வாங்கினது. உங்களுக்கும் வந்து பிடிச்சதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வழிபாட்டுக்காக நான் வேல் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வேல் வந்துட்டு என்னோடய உள்ளங்கையளவுக்கு இந்த வேல் இருக்குது. இந்த வேல் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓம் வந்து போட்டிருக்கு. பின்பக்கம் சைடில் வந்துட்டு நமக்கு பட்டை வந்து போட்டிருக்காங்க. இந்த வேலை வந்து இப்படி நிற்க வந்து வச்சுக்கலாம். நம்ம விபூதி அபிஷேகம், நார்மல் அபிஷேகம்லாம் பண்ணி முருகரை வந்து வழிபடலாம். ரொம்பவே வந்து நல்லது. முருகர் வழிபாட்டில் வேல் வச்சு கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேர பானை தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த குபேர பானையுமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இந்த சைடு ஃபுல்லுமே வந்து கார்விங் டிசைன் வந்து போட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்து அஞ்சு பானை வந்துட்டு இருக்கும். இந்த பானை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுவுமே நம்ம பூஜை அறையில் வச்சு இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு ஒரு பானையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, குன்றின் மணி, கோமதி சக்கரம், காசெல்லாம் போட்டு வழிபடலாம். அதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து ஃப்யூச்சரில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நான் வந்து பா காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து சின்ன சைஸு. நம்ம ஒன்று மேலே வந்து ஒன்று வச்சு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பூஜை அறையில் இது வச்சு வழிபடுறது ரொம்பவே வந்து விசேஷம். ஸோ நமக்கு வந்து இடமும் வந்து கம்மியாக தான் வந்து பிடிக்கும். பண்ணுறதுக்காக இந்த மேட் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து வெல்வெட்டில் ஆன மேட்டு. இது நல்லா பெரிய சைஸில் இருக்கும். சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டன் ஜரிகை பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பூஜை பண்ணும்போது சும்மா வெறும் தரையில் வச்சு நம்ம வந்து பூஜை வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மேட் அந்த மாதிரி போட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. இந்த மேட்டுமே வந்துட்டு நல்ல பெரிய சைஸு, நல்லா பெரிய டைல்ஸுக்கு இந்த கரெக்டாக வந்துட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மேட்டை ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோலம் அச்சு தான் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த கால் அச்சு வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து வருது. உள்ளுக்குள்ளே வந்து கோலமாவு வந்து போட்டுட்டு நம்ம வந்து இதை அச்சு வைக்கிற மாதிரி. இதில் நான் ரெண்டு டிசைன் வந்து வாங்கியிருக்கேன். மெயினாக இது எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலவாசலில் வந்துட்டு நமக்கு சின்னதாக தான் வந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு சின்ன டிசைன்ஸ் எல்லாம் வந்து போடுறதுக்கு தான் வந்து வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைனு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டார் டிசைன் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டார் டிசைனில் சங்குமே வந்து கொடுத்துருக்காங்க.
பொதுவாக வந்துட்டு நம்ம கோலத்தில் வந்து ஸ்டார் நல்லது.
ஸ்டார் போடுறது ரொம்பவே வந்து
அழகாக டீட்டெயிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைனு. இதோட விலை வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வருது. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளக்கொள்ள வந்து பவுடர் வந்து போட்டுட்டு நம்ம வந்து அச்சு வந்து வைக்கிறது. குழந்தைங்க கூட ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு இது வந்து பிளாஸ்டிக்லேயும் ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ சாமிக்கு வந்து யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் வந்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு இந்த ட்ரெஸ் வந்துட்டு இருந்தது. ஒரு கலர்ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டோன் ஒர்க்கு, மிரர் ஒர்க்கு எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ பூஜை பொருள் வாங்கும்போது எப்பாவது இந்த மாதிரி அழகாக ட்ரெஸ் இருந்ததுன்னா நான் வந்து கலெக்ட் பண்ணி வந்து வச்சுப்பேன். ஏன்னா விசேஷ நாட்களில் வந்துட்டு நம்ம போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர் ஷேடு இருக்கிற மாதிரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேங்கோ எல்லோ ஷேடு இருக்கிற மாதிரியான ஒரு கலரு. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸு. ஒன்று வந்து வரலட்சுமி தாயாருக்கும் ஒன்று வந்து லக்ஷ்மி தாயாருக்கும் போடுறதுக்காக இதை வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து ரொம்ப கிராண்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ அதில் நிறைய கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நான் வந்து மூணு கலர் வந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு பிங்க் பார்த்திங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில், இது வந்து பீட்ஸு, ஸ்டோனு, கிளிட்டரியான ஒரு ட்ரெஸ் இது. இதோட சைஸ் வந்து டூ சைஸில் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஆரஞ்சு கலரில் வந்துட்டு இந்த இது இருக்குது. ரொம்ப சூப்பராக டீட்டெயிலிங்காக வந்து கொடுத்துருக்காங்க ட்ரெஸ்ஸு. அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இது திரி ஸ்டாண்டு. இது கம்ப்ளீட்டாக பிராஸ் மெட்டீரியலில் வந்து பண்ணியிருக்காங்க. இது நல்லா ஹெவியாக வந்துட்டு இருக்குது. இது பெரிய விளக்குக்கெல்லாம் வந்து இந்த திரி ஸ்டாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் வந்துட்டு பெரிய இதுக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி அந்த திரி ஸ்டாண்டு. பெருசு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரேட் வருது. இந்த சின்னது வந்துட்டு தேர்ட்டி ருபீஸ் வந்து வருது. ஃபுல்லும் பிராஸ் தான், ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாமம் வந்து வாங்கியிருக்கேன். இந்த நாமம் வந்து யூ ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம டெக்கரேஷனுக்காக தான் நான் இது மெயினாக வந்து வாங்கினேன். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடும் போது இதெல்லாம் வச்சு அழகாக வந்து டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இந்த திலகமுமே வந்துட்டு நல்லா டார்க்கான ரெட் கலர் தான் வந்து சூஸ் பண்ணி வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து ரெட் ஷேடும் வந்துட்டு இருக்கும், நல்லா மெரூன் மாதிரி ஷேடும் வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்து யூ ஷேப்பில் இருக்கிற மாதிரியான நாமம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வி ஷேப்பில் இருக்கிற மாதிரியான நாமம் வந்து இது. இது கொஞ்சம் சின்ன சைஸு. இதில் ஒரு ஸ்டோன் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு ஸ்டோன் இருக்கிற மாதிரியான ஒரு மாடலு. ஸோ இந்த இதில் மூணும் அந்த இதில் மூணும் வந்து வாங்கியிருக்கேன்.
இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சு அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வந்து வருது. அந்த யூ ஷேப் பார்த்திங்கல்ல, அதோட ப்ரைஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வருது. அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் இது வந்துட்டு நல்லாவே வந்து கொஞ்சம் டபுள் லேயர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறது சங்கு சக்கரம் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தெரியல. இதெல்லாம் வச்சு நம்ம பெருமாள் வழிபடும் போது நம்ம அழகாக டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சங்கு சக்கரம் ஃபுல்லுமே வந்துட்டு ஹெவியான ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. செம்மையாக வந்து ஷைனிங்காக வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறது வந்துட்டு ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எங்காவது வந்து வை சொருகி வந்து வச்சுக்கலாம். ஒயிட் அண்ட் ரெட் ஸ்டோன் இருக்கிற மாதிரியான ஒரு கலர் இது. இதுலேயே நமக்கு நிறையா டிஃப்ரெண்ட் சைஸஸ் வந்து கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காமிச்சது நல்லா பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி. இது வந்து ஒரு மீடியம் சைஸு. இதுலேயுமே வந்து ஸ்டோன் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் மூணு கலர் ஸ்டோன் வந்து வரும். ஒயிட்டு, அதுக்கப்புறம் pink, then green colour stone இருக்கிற மாதிரியும் இருக்குது. ரொம்ப ஷைனிங்காக கிளிட்டரிங்காக இருக்குது பாருங்கள். ஸோ லைட் வந்து பட்டாவே நல்லா வந்து அந்த ஸ்டோன் வந்துட்டு இந்த மாதிரி ஷைனிங் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்மால் சைஸு. இதுவுமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு கலர் வந்துட்டு இருக்குது. ஒயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பிங்க்கு, தென் வந்து ஒரு ப்ளூ ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புரட்டாசி மாதத்தில் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். ஸோ ஒரு ஒரு கலெக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு போகிறப்பெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி நான் வந்து வைப்பேன். ஸோ அந்த மாதிரி கலெக்ட் பண்ணுற கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சைஸ் டிஃப்ரென்ஸு. நல்லா ஒரு பெரிய சைஸு, அப்புறம் மீடியம், அதுக்கப்புறம் ஸ்மால் சைஸில் இருக்கிற மாதிரி வாங்கினேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது சிவபெருமானுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. நடுவில் வந்து நெற்றிக்கண் வந்துட்டு இருக்கும். இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒயிட் ஸ்டோனில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு வந்து சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி. இது சிக்ஸ்டி ருபீஸ் வந்து வருது. இது நம்ம சிவனோட பூஜையில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன்.
இதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து அதுலேயே இன்னொரு மாடல் கொஞ்சம் பெரிய சைஸில் வந்துட்டு இருக்குது. இது சாமி சிலைக்கெல்லாம் வந்துட்டு பொட்டு மாதிரி வந்து வச்சு கட்டுவாங்க. ஸோ அந்த இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்சுருக்கிற மாதிரியான ஒரு பொட்டு. இது வந்து சாமிக்கு வந்து மூக்குத்தி மாதிரி பொட்டு மாதிரி வந்து வச்சுக்கலாம். காசு மாலை வந்து வாங்கியிருக்கேன். வரலட்சுமி பூஜை அப்போ வரலட்சுமி அம்மனுக்கு வந்துட்டு இது போடலாம் அப்படின்னு வந்து வாங்கினேன். இதுலேயே வந்துட்டு நமக்கு சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து நிறையவே வந்துட்டு இருக்குது. ஸோ நான் வந்து மீடியமாக இருக்கிற மாதிரி வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது இதுவுமே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஸ்படிக லிங்கம் வந்துட்டு இருக்குது. அந்த லிங்கத்துக்கு வந்துட்டு நந்தி வந்து வைக்கணும். ஸோ இது வந்து நார்மலான ஒரு கிறிஸ்டல் லிங்கம் தான். ஸோ ஸ்படிகம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்கமே வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபோவ் வந்துட்டு வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பட்ஜெட் இல்லாதங்காட்டி நான் நார்மலாக வந்து இந்த லிங்கம் வந்து வாங்கினேன். இந்த கலெக்ஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வாங்கின கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.